நம்ம முன்னோர்கள் சொன்ன மூணு வழிமுறைகள் நான் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். குடல் புழுக்கள் இருக்காது. ஒன்ஸ் உங்கள் உடம்புல குடல் புழுக்கள் இல்லைன்னா, குடல் நல்லா சுத்தமாயிடுச்சுன்னா உடல் நல்லா சுத்தமாக இருக்குங்க. உடல் நல்லா சுத்தமாக இருந்தால் உங்கள் மனசு நல்லா சுத்தமாக இருக்கும். மனசு நல்லா சுத்தமாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம பொருளாதாரத்தை சீக்கிரமாக நம்ம ஈட்டலாம். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. எல்லாருக்குமே தெரியும், நம்ம குடலில் வந்து புழுக்கள் நிறையா இருந்ததுன்னா பலாயிரம் நோய்கள் நமக்கு வரும், எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த குடல் புழுக்களை எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம், வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இயற்கை வைத்திய முறையில் நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிற மூணு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க, நூறு சதவிகிதம் சக்ஸஸ் ஆகலாம். மெடிக்கலாக இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த குடற்புழுக்கள் அப்படிங்கிறத மெடிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா intestinal parasites இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் டாக்டர்ஸை கேட்டால் சொல்லுவாங்க, இந்த குடற்புழுக்கள் நம்மளோட உடலினுடைய இயக்கத்தையே பலவிதமான நோய்களை கொடுத்து தடுக்கும். இது எப்படி ஏற்படுதுன்னாங்க, உணவு நமக்கு முக்கியம். நம்ம உடல் நலமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா உணவும் நீரும் நமக்கு தேவை. நம்ம அந்த உணவை சாப்பிட்றோம், அந்த உணவில் இருக்கிற நீரில் இருக்கிற சத்துக்களான கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, கொழுப்புக்கள் இருக்குது, இன்னும் பலவிதமான சத்துக்களை நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு செல்களும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை கழிவாக டிஸ்போஸ் பண்ணிடுது. இன்கேஸ் அந்த கழிவுகள் நம்ம உடம்புலையே ஸ்டோராக இருந்தால் அப்போது அந்த கழிவுகளிலிருந்து புழுக்கள் ஏற்படுது. இதுக்கு பேர் தான் குடல் புழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குடல் புழுக்கள் நம்ம உடலில் உள்ள எல்லா நோய்களுக்கும் பலவிதமான ஒரு செயல்திறனை கம்மி பண்ணுங்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை கிளியர் பண்ணும். ஸோ இது எப்படி கிளியர் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த குடல் புழுக்கள், இந்த பாரசைட் இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, ஒரு இருபது விதமான சிம்டம் சொல்கிறேன். ஜஸ்ட் இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு இருக்குன்னா நம்ம உடம்புல குடல் புழுக்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஃபீவர் வரும், தலைவலி வரும், விட்டு விட்டு வரும். நீங்கள் எல்லாமே ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, மறுபடியும் அது வரும், காரணமே தெரியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்பீங்க, உங்களால் செய்ய முடியாது. அடிக்கடி கோபம் வரும், மூட் ஸ்விங் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபம் வரும், டென்ஷன் ஆகும். எதுக்காக கோவப்பட்டோம், எதுக்காக டென்ஷன் ஆனோம் அப்படிங்கிற காரணம் தெரியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்டெஸ்டைனல் இஷ்யூஸ் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஸ்டொமக் பெயின் இருக்கும், டைஜஷன் ஆகாது, ஸ்டொமக் ப்ளோட்டிங்காக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, தேமல் அங்கங்கே ஒயிட் தேமல் அங்கங்கே இருக்கும், கழுத்து பகுதியில், கன்னம் பகுதியில், முதுகு பகுதியில், உடலில் தேமல் இருக்கும், ஒயிட்டாக இருக்கும், ஸ்கின் டிசீஸ் வரும், பிம்பிள்ஸு, ஸ்கின் பேச்சஸ்ஸு, ஸ்கின்ல என்னென்ன டிசீஸ் வருதோ பேசிக்கான ரீசன் குடலில் புழுக்கள் இருக்குது, குடல் புழுக்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட்டே உங்களுக்கு ஏறாது. நீங்களும் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு என்னென்னவோ முயற்சி பண்ணுவீங்க, வெயிட்டே ஏறாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுக்கள் எல்லாத்தையுமே அந்த புழுக்களே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா படுத்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த பெட் வெட் அப்படின்னு சொல்லுவாங்க, யூரின் போகிற பழக்கம் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் ஏற்பட்டதுன்னா நம்ம குடலில் நிறையா புழுக்கள் இருக்குங்கிறது அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா நர்வ்ஸ், அங்கங்கே கால் பிடிச்சிக்கிச்சு, கை பிடிச்சிக்கிச்சு, வயசு கம்மியாக தான் இருக்கும், எனக்கு நரம்பில் இந்த கோளாறு இருக்குது அந்த கோளாறு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உதடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும், மற்ற உறுப்புகளோட உதடு வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புழுக்கள் இருக்கிறத நம்ம உணர முடியும். அதேமாதிரி நகத்தை கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, பல்லை கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் இதெல்லாம் வாட்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ்ஸில், உங்கள் குடும்பத்தில் பாருங்கள். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நிறைய உடலில் குடல் பகுதியில் குடல் புழுக்கள் இருக்குங்கிறது அர்த்தம். ஸோ இத்தனை விதமான சிம்டம்ஸில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம உடம்புல குடல் புழுக்கள் பாரசைட் இன்ஃபெக்ஷன் இருக்குங்கிறது பொருள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். என்ன இதுக்கு செய்யலாம் அப்படிங்கிற வழிமுறைகளை செயல்படுத்தினா பல ஆயிரம் நோய்கள் நமக்கு வராமல் தடுக்கலாம். சொல்யூஷன் போகிறதுக்கு முன்னால் இது எதனால் ஏற்படுது, காரணங்கள் நமக்கு தெரியணும். இப்போ சின்ன குழந்தைங்களா இருந்தால் மண் சாப்பிடுவாங்க, சாக்பீஸ் சாப்பிடுவாங்க, பென்சில் சாப்பிடுவாங்க, நமக்கு தெரியாமல் அதனால் ஏற்படலாம். இதே பெரியவங்க சின்னவங்க மற்றவர்களுக்கும் பார்த்திங்கன்னா உணவை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்ணுங்க. வேக வைக்காத உணவு சாப்பிட்டிங்கன்னா, இன்றைக்கெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் இருப்போம். வேக வைக்காத உணவு சாப்பிட்டிங்கன்னா இந்த குடல் புழுக்கள் நிறைய நம்ம வயிற்றுக்குள்ளே ஸ்டோர் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட் சாப்பிட்றது, நிறைய சாக்லேட் சாப்பிட்றது, ஆயில், அதாவது ஆயில்னால் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயிலு, பாம் ஆயில், அந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம் வெளியில் சாப்பிட்றதுனால நமக்கு ரொம்ப டேமேஜ் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட செக்கு எண்ணெயை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றது, கேக்கு, பரோட்டா, இந்த மாதிரி மைதாவினால் செய்யப்பட்ட பொருள், noodles, packed items, cool drinks, பல விதமான ஃப்ளவர்டு மில்க்ஸு, ஃப்ளவர்டு கேக்ஸு, இந்த மாதிரி நிறைய நீங்கள் சாப்பிட்றது, புளிப்பு அதிகமான சாக்லேட்ஸு, க்ரீம்ஸு, இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா இந்த குடல் புழுக்கள் நிறைய நம்ம வயிற்றில் ஏற்பட்டுடுது. சரி, இப்போது இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம்? கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். எப்படி இந்த குடல் புழுக்கள் இல்லாமல் நம்ம உடம்பை தெம்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, டாக்டர்ஸை போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டீஃபார்மிங் டேப்லெட்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. சிறப்பாக அதை சாப்பிடுங்க, அவங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பட் என்னோடய அப்சர்வேஷன், என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம முன்னோர்கள் சொன்ன மூணு வழிமுறைகள் நான் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். என்ன செயல்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, முன்னோர்கள் பாருங்கள் சூப்பராக அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, சுகபேதி.
சுகம்னா என்னங்க? நலமா. பேதின்னா என்னங்க? வெளியேற்றும் முறை. சுகமாக நம்ம உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் முறைக்கு பேர் தான் சுகபேதி. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது, ஏன்னா நம்ம ஜென்ரேஷன் ஓரளவுக்கு தெரியும், நமக்கு அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால் மூணு மாதத்துக்கு ஒரு நாள் இந்த சுகபேதி ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா குடலில் உள்ள அந்த புழுக்கள் தாராளமாக அந்த அந்த இன்ஸ்டன்ட்லேயே நாம் என்றைக்கு இந்த ப்ராசஸ் பண்ணுறோமோ அடுத்த மூணு மணி நேரத்தில் டிஸ்போஸ் ஆகிடும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செயல்படுத்தி பாருங்கள். பயன்படுத்துறதுக்கு முன்னால் கொஞ்சம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த யார் யார் கன்சல்ட் பண்ணணுன்னா அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ப்ரெக்னன்சி லேடி வந்து கட்டாயம் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் இந்த ப இந்த ஒரு வழிமுறைகளை செயல்படுத்த வேணாம். ரொம்ப ஓவராக அல்சர் அதிகமாக இருக்கும், அவங்களும் பயன்படுத்த வேணாம். ஹார்ட் இன்ஃபெக்ஷன் நிறையா இருக்கும், அவங்க பயன்படுத்த வேணாம். கிட்னி ஃபெயிலியராக இருக்கும், டயாலிசிஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, ரீசெண்டாக சர்ஜரி பண்ணியிருப்பீங்க. இந்த அஞ்சு பேரும் கொஞ்சம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செயல்பட்டால் ரொம்ப நலமாக இருக்கும். சரி, என்ன வழிமுறைகள்? ஃபஸ்ட்டு வழிமுறைகள், வேப்பங்கொழுந்து. வேப்ப மரம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அந்த வேப்பங்கொழுந்து எடுத்துக்கங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். ஏன் தூளுப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னாங்க, கல் உப்புல தான் பார்த்தீங்கன்னா நேச்சுரலான மெக்னீஷியம் இருக்குது. நான் டேப்லெட் வேண்டான்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த டேப்லெட்டில் மெக்னீஷியம் இருக்கும், ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். இதே இந்த கல்லுப்பில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலான மெக்னீஷியம் இருக்கிறதுனால கல்லுப்பை யூஸ் பண்ணுங்கள். அதனால தான் சாப்பாட்டுக்கு சமைக்கும் பொழுது கூட தூளுப்பு பயன்படுத்த வேண்டாம், கல்லுப்பு பயன்படுத்துங்கன்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வேப்பம் கொழுந்து ப்ளஸ் கல்லுப்பு போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. அம்மி இருந்ததுன்னா நல்லா அரைச்சிக்குங்க. அளவு இப்போ ரொம்ப முக்கியங்க. இது எல்லா வயதினரும் சாப்பிட்லாம். ஒரு வயசுலேருந்து மூணு வயசு இருக்கிறவங்க மிளகு சைஸுக்கு சாப்பிட்லாம். நாலு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கிறவங்க சுண்டக்காய் சைஸுக்கு சாப்பிட்லாம். பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நாகப்பழம் சைஸுக்கு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது எப்போ சாப்பிட்லான்னா காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு சாப்பிட்லாம். எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு ஒரு ஹாட் வாட்டரை ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டு அமைதியாக இருங்க. இது குடிச்சிட்டு படுக்கக்கூடாது. ஏதாவது வாக் பண்ணுங்கள், ஜம்ப் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சிட்ருங்க. ஏன்னா சாப்பிட்டுட்டு படுக்கக்கூடாது. இது மட்டும்தான் ரூல்ஸ். ஓகேங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு உடலில் உள்ள அனைத்து குடல் புழுக்களும் வெளியில் வந்துடும். ஓகேங்களா? ரெண்டாவது வழிமுறைகள், இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு, கொஞ்சம் நிறைய புழுக்கள் இருக்குது, நிறைய நாளாக கழிவுகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஆப்ஷனை பிக் பண்ணிக்கோங்க. விளக்கெண்ணெய், கேஸ்ட்ர் ஆயில்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய் சும்மா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. குப்பைமேனி இலை எல்லா இடத்துலையுமே இருக்கும், அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு பிடி எடுத்துக்கோங்க. வேப்பங்கொழுந்து ஒரு பிடி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மையமாக அம்மிக்கல்ல நல்லா அரைச்சிக்குங்க. எதுக்காக விளக்கெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இதில் ரிசினோஸ் ஆசிட் இருக்குது. அந்த ரிசினோஸ் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு, கான்ஸ்டிபேஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷனை கொடுக்கும். அதனால தான் இந்த விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இதை நீங்கள் நல்லா அரைச்சி, அளவு முறை இதே தான், மிளகு சைஸு, சுண்டக்காய் சைஸு, நாகப்பழம் சைஸு மூணு வயசு இருக்கிற வரைக்கும் இருக்கிறவங்க மிளகு சைஸ் யூஸ் பண்ணுங்கள். நாலுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கிறவங்க சுண்டக்காய் சைஸ் பயன்படுத்துங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நாகப்பழம் சைஸு பயன்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான ரிசல்ட் இருக்கும். மூணாவதாக ஒரு டிப்ஸு, சார் இதெல்லாம் எனக்கு செய்ய நேரம் இல்லை சார், வேறு ஏதாவது ஈஸியான வழிமுறைகள் இருக்கான்னா ஒன்றுமே இல்லைங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நில ஆவாரை பொடி வாங்குங்க. ஜஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை டெய்லி நைட்டானால் ஒரு ஏழு நாளைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அஞ்சு கிராம் பயன்படுத்துங்க, இல்லை அஞ்சு கிராமு கம்மியாக பயன்படுத்துங்க, போதும். நல்லா ஹாட் வாட்டர், ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் அஞ்சு கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டில் ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்றணும். ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கு இதை சாப்பிட்ருங்க. அடுத்த எயிட் ஹவர்ஸில் ப்ராசஸ் ஆகிடும். உடலில் இருக்கிற குடல் புழுக்கள் எல்லாமே டிஸ்போஸ் ஆகிடும். ஒரு ஏழு நாள் பயன்படுத்தினா போதும். ஏன்னா இந்த பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேப்பலையாகட்டும், நில ஆவாரை பொடியாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு லிமிட் இருக்குது. இப்போது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த வேப்பலை பயன்படுத்த சொன்னேன். இந்த நில ஆவாரை பொடிங்கிறதுனால கொஞ்சம் அந்த வீரியம் குறைவுங்கிறதுனால ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஏழு நாள் பயன்படுத்தினா போதும். அஞ்சு கிராம் பயன்படுத்துங்க. கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தால் மூணு கிராம் பயன்படுத்துங்க. இது மிக்ஸ் பண்ணும்போது எல்லாருமே என்ன பண்ணிடுறீங்கன்னா ஹாட் வாட்டரில் அப்படியே அஞ்சு கிராம் போட்டிங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்துங்க, அஞ்சு கிராமை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் ஊற்றுங்க. ஜஸ்ட்டு சிறப்பாக குடிங்க. இந்த நில ஆவாரை பொடி நான் எதனால் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போசிட் சூப்பராக இருக்குங்க. ஒரு கிளைக்கோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்தோகுயினான் அப்படிங்கிற ஒரு காம்போசிட் இருக்கிறதுனால டைஜஷனுக்கு, கான்ஸ்டிபேஷனுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த மூணில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த பேதி யூஸ் பண்ணும்பொழுது அன்றைக்கி ஃபுல்லாக என்ன உணவு சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா, உடனே நான் பேதி சாப்பிட்டேன் எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி, பரோட்டா, சப்பாத்தி அந்த மாதிரி ஹெவி ஃபுட்லாம் எதுவும் சாப்பிட வேணாங்க. என்றைக்கு நீங்கள் இந்த பேதி உணவு எடுத்துக்கிறீங்களோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த வேப்ப இலை, உப்பு, கல்லுப்புலாம் எடுத்துக்கிற இன்றைக்கி ஒரு மோர் சாதம், எளிதில் டைஜஸ்ட் ஆகக்கூடிய பல வகைகள் ஒரு நாளைக்கு அதை மட்டும் எடுத்துக்கங்க. அடுத்த நாள்லேருந்து உணவு முறையை நீங்கள் கொஞ்சம் ஹெவி பண்ணிக்கலாம். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். குடல் புழுக்கள் இருக்காது. ஒன்ஸ் உங்கள் உடம்புல குடல் புழுக்கள் இல்லைன்னா, குடல் நல்லா சுத்தமாயிடுச்சுன்னா உடல் நல்லா சுத்தமாக இருக்குங்க. உடல் நல்லா சுத்தமாக இருந்தால் உங்கள் மனசு நல்லா சுத்தமாக இருக்கும். மனசு நல்லா சுத்தமாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம பொருளாதாரத்தை சீக்கிரமாக நம்ம ஈட்டலாம். ஸோ இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி குடலில் உள்ள புழுக்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.